அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.1.2024 வெள்ளிக்கிழமை காலை 10:29 வரை பூசம் நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம் அன்பர்களே. ஆறாம் வீட்டுக்கு உடையவன் அவன் 12 ராசிகளில் இருக்கும்போது ஒரே பலனை தருவதில்லை, ஒரே குணம் இருப்பதில்லை, ஒரே போல் நடப்பதில்லை. அந்த வீட்டின் குணத்திற்கு ஏற்றாற்போல் மாறுபடுகிறது. இதைத்தான் நாம் வரிசையாக பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் ஆறுக்கு உடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் சற்று விசேஷமாக இருக்கும். எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் எவ்வளவுதான் திறமையாக செய்தாலும் போதிய அளவு நற்பெயர் கிடைப்பது சற்று கஷ்டம். பொருள் இழப்பான், பின்பு பெறுவான், மீண்டும் இழப்பான், மீண்டும் பெறுவான். சக்கரம் போல் மாறிக்கொண்டே இருக்கும் இவனது வெற்றி தோல்விகள். புத்திசாலி, நல்லவன், யாரையும் கெடுக்க மாட்டான், கெடுத்ததும் இல்லை. இருந்தாலும் நல்லவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மரியாதை பூரணமாக கிடைக்காது. இது ஒன்றுதான் இவர்களுக்கு குறை. ஆறுக்கு உடையவன் ஜீவியஸ்தானம் என்று சொல்லப்பட்ட 10ஆம் இடத்தில் இருந்தால் வெற்றி உண்டு. தொடர்ந்து உழைத்து, ஒரு நம்பிக்கையுடன் உழைத்து கடைசியில் வெற்றி பெறுவார். ஒரு தத்துவ நிகழ்ச்சி ஒன்று சொல்லப்படுவதுண்டு. ஒரு அண்டா நிறைய மோர், அதில் 2 தவளைகள் விழுந்து விட்டன. ஒரு தவளை நீந்தி பார்த்து எம்பி குதித்து பார்த்து முடியாது என்று நினைத்து நம்பிக்கை இழந்து மூழ்கி இறந்து விட்டது. மற்றொன்று நீந்திக்கொண்டே இருக்க இந்த மோரில் வெண்ணெய் உருவாகி அந்த வெண்ணெயில் அமர்ந்து பின்பு தப்பியது என்று ஒரு கதை உண்டு. அதை போல் இவர்கள் உயிர் உள்ளவரை முயற்சிப்பார்கள். இவர்களது முயற்சிக்கு திறமையானவர்கள் பாராட்டுவார்கள். ஆறுக்கு உடையவன் 11இல் இருந்தால் இது லாபஸ்தானம்.
நல்ல இடம். இந்த 11இல் இருந்தால் எப்படி? மாற்று வழி ஒன்றை கையில் தயாராக வைத்திருப்பார்கள். ஒன்று கிட்டவில்லை என்று சொன்னால் மற்றொன்றில் வெற்றி பெற வேண்டும், அந்த எண்ணத்தில் வைத்திருப்பார்கள். அதுதான் இவர்களுக்கு கை கொடுக்கும். அதி புத்திசாலிகள், லாபத்தில் குறியாக இருப்பார்கள். இவர்களுக்கு தேவையெல்லாம் எடுத்தது, நாம் எடுத்தது வெற்றி பெற வேண்டும், இந்த எண்ணம்தான் மேலோங்கி நிற்கும். 6க்கு உடையவன் 12இல் இருந்தால் இவர்களது நடத்தையும் எண்ணமும் வித்தியாசமாக இருக்கும். ஒருவரால் என்னதான் லாபம் வந்தாலும் கோடி கோடியாக கொட்டினாலும் அவர் வழி இவருக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவரை தூக்கி எறிந்து விட தயங்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய நபரையும் பலசாலியையும் எதிர்க்க தயங்க மாட்டார்கள். இவர்களது தைரியத்தை பார்த்து குடும்பத்தார், உற்றார், உறவினர், நண்பர்கள் மிகவும் பயப்படுவார்கள். அந்த அளவுக்கு துணிச்சல் உண்டு. அந்த துணிச்சல் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துணிச்சலாக இருக்கும். அன்பர்களே, இதுவரை இந்த ஆறாம் வீட்டுக்குடையவன் ஒவ்வொரு வீடுகளில் இருந்தால் எப்படி என்று பார்த்து கொண்டு வந்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையை காட்டி திறமையுடன் முயற்சியும் இணைந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லது நடக்கும். இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, உங்களது செயல்பாடுகள் அனைத்தும் பணத்தை எதிர்பார்த்து இன்று இருக்கும். அது வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்தது கிடைக்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, சொல்ல வேண்டிய நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டிய நபர்களுக்கு நீங்கள் இதமாக சொல்லும் நாள். ஏனென்றால் சொல்லுவதிலும் ஒரு முறை இருக்கிறது. இதமாக சொன்னால் எடுபடும். அப்படி எடுபடும் வார்த்தையை இன்று நீங்கள் பேசுவீர்கள். கடகராசி அன்பர்களே, திசை மாறி வேகமாக செல்லுகின்றீர்கள். அப்பொழுது நீங்கள் விரும்பிய இலக்கை எப்படி அடைய முடியும்? எந்த விஷயத்தையும் தொடங்கும் முன்பு, புறப்படும் முன்பு ஒரு முறை சரிபாருங்கள். சிம்மராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் வைத்து இன்றைய தினம் அதற்கொப்ப ஒரு சில பேச்சுகளை உறவுகளிடம் நீங்கள் பேசும் நாள் இந்த நாள். ஏனென்றால் உறவுகளும் காப்பாற்றப்பட வேண்டும், நமக்கும் நல்லது நடக்க வேண்டும். இந்த இரண்டையும் உத்தேசித்து இந்த நடவடிக்கையை இன்று நீங்கள் மேற்கொள்வீர்கள். கன்னிராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். எதிர்பாரா தண்ட செலவு முற்பாதி, மறுபாதி நல்லதோர் புகழ் மறுபாதி. காலையில் பண விரயம், மதியத்திற்கு பிறகு புகழ் வரவு. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிந்தித்து பார்த்து எந்த செயல் நல்லது என்று சரியாக கணக்கிட்டு அதன் வழி நடந்து நல்லதொரு மதிப்பை, நல்ல வரவை பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி உங்கள் மனம் மகிழும்படியான வரவு வருகிறது. மறுபாதி உங்கள் மனம் நோகும்படி செலவு நடக்கிறது. இந்த இரண்டும் இன்று நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, தேவையான நேரத்தில் கிடைத்த ஒரு யோசனை, அந்த யோசனைப்படி நடந்து எதிர்பார்த்த நல்லதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி தர்மம் செய்வது போல் ஒருவருக்கு ஒரு உதவி, மறுபாதி செய்யக்கூடாத நபருக்கு செய்துவிட்டோம் என்ற உண்மை தெரிய வரும் காலம். சற்று கவனம். கும்பராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக ஒரு சண்டையை தீர்த்து வைப்பீர்கள். இன்று உங்களால் நடக்க வேண்டிய ஒரு நல்ல சமாதானம் நல்லபடியாக நடக்கும். மீனராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. நாளைய நன்மை சீர்குலைந்து விடாத அளவுக்கு நீங்கள் பணிபுரிந்ததால் நல்லதொரு புகழ் கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.